இந்த வாரம் நடக்கக்கூடிய பிக் பாஸ்ல ஹோட்டல் டாஸ்க் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஆஹா ஓஹோ ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. வருட வருடம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வருது. ஒரு 8 சீசன் வரலுமே இந்த ஹோட்டல் டாஸ்க் நடக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ளவங்களே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான தீர்ப்பை வந்து கொடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்து 3 கெஸ்ட் உள்ளுக்கு வந்து அவங்களுக்கான தீர்ப்பை கொடுக்க போறாங்க. அவங்கள எந்த அளவுக்கு கவனிச்சுக்க போறாங்களோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கு ஸ்டார் கொடுக்கப்பட்டு அது வந்து பாத்தீங்கன்னா புடுங்கவும் படும். அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா புடுங்கப்படும், இல்லைன்னா கொடுக்கப்பட்டு அதுல அதிகமான ஸ்டார் வாங்குறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது மூலியமா இன்னும் 2 பேரை சேவ் பண்றாப்புல இருக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது வந்து வீக்கெண்ட்ல தான் முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு. அதனால புதுசா 3 பேரை உள்ளுக்கு இறக்கலாம் அப்படின்னு இந்த பிக் பாஸ் சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல ஏற்கனவே விளையாண்ட ஒரு 3 கண்டஸ்டன்ட்டை நல்லா தரமா விளையாடக்கூடிய ஒரு 3 பேரை உள்ளுக்கு இறக்கி விட்டுருக்காங்க. அதுதான் தீபக், மஞ்சரி, நம்ம பிரியங்கா. இவங்க 3 பேர் உள்ளுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து சொல்லவே வேணாம். யாரு பிக் பாஸ்ல அந்த படம் ப்ரொமோஷன் இந்த மாதிரி எல்லாம் கூட உள்ளுக்கு போகும்போது அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி வாட்டர்மெலன் ஸ்டார் தெரியும், நீ வந்து நடிப்பு அரக்கணுங்கிறது வெளியில எல்லாத்துக்கும் தெரியும். நீ வந்து அந்த டைலாக்லாம் வந்து நீ ஒரு 4-5 டைலாக் அந்த வாட்டர்மெலனை சாப்பிட்டு ஃபேமஸ் ஆனது அதுவும் தெரியும், எல்லாமே தெரியும். அதை அவங்க கிட்ட வாண்டடா போய் ஒரு 10 தடவையாச்சும் சொல்லிடுறாரு, 10 தடவையாச்சும் செஞ்சிடறாரு. அவங்க கேட்கலன்னா கூட கூப்பிட்டு கூப்பிட்டு மென்ஷன் பண்ணிடுறாரு, அதையும் செஞ்சு காட்டுறாரு. நான் இதெல்லாம் பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், இவ்வளோ நாள்ல ஃபேமஸ் ஆனேன், வாட்டர்மெலன் ஸ்டார் இது கொடுத்துட்டாங்க அப்படிங்கும் போது தான் வெளியில எங்க போனாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆயிருச்சு. அங்க வந்து அந்த தர்பூசணி இருக்கிற இடத்துல உங்க முகம் தான் இருக்குது அப்படின்னு பிரியங்கா அவர்கள் கலாய்க்கிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த கலாய்க்கும் போது அவர் வந்து அந்த நடிப்பு அந்த இதையும் விடல. அவர் வாட்டர் மெலன் சாப்பிட்டு இப்படி போக சொல்றாரு பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா விடல. அதை வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து பெரிய நடிப்பு அரக்கன் தான், ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க வேற லெவல்ல இருக்கீங்க, என்னோட நடிப்பு தாகம் வந்து தீராது அப்படின்னு சொன்னாரு. அவனை தண்ணி கொண்டாந்து கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கலாய்ச்சி விட்டாரு. எல்லாருமே ஒரு டம்ளர் தண்ணி கொண்டாந்து குடிது அப்படின்னு அவரை குடிக்க வச்சுட்டாங்க. குடிக்க வச்சு பாதி டம்ளர் குடிச்சாரா, முடியல, தாகம் அடங்கிருச்சா இல்லையா, நடிப்பு தாகம் அடங்கிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அவர்கள் கலாய்க்கிறாரு. அப்பவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அன்னியன் படத்துல வரும் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து பண்ணி காட்டி நடிச்சாரு. முடியல. அங்க வந்து வியானா வந்து மயங்கி விழுவுறாப்புல வினோத்து மேல செம்ம ஃபன்னா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. நடிப்பு அரக்கன், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அவர் வந்து சமையல் குக் டீம்ல இருக்காரு. அவங்கள வந்து எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டு நீங்க கத்துக்கிட்டு கவனிக்க போறேன், இதன் மூலியமா தான் நான் கல்யாணம் பண்ண போறேன், லவ் பண்ண போறேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் கேட்கறாங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க இதுவரை லவ் பண்ணிருக்கீங்களா? நான் 2-3 லவ் பண்ணியிருக்கேன், பட் எதுவுமே செட் ஆகல. இங்க வந்து இந்த குக் பண்ணது மூலியமா ஏதாவது ஒரு லவ் பண்ணிட்டு தான் வெளியே போவேன் அப்படிங்கிறாப்புல சொல்லிட்டு வழக்கம் போல வந்து உங்களை என்ன பிடிக்கும் அப்படிங்கிறாப்புல அதையும் சொல்லிட்டாரு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட அதை தான் சொல்லியிருந்தாங்க. உங்க மேல பேசலான்னு பார்த்தேன், ஆனா பேச முடியல, உங்க மேல ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு அப்படிங்கும்போது தப்பான இது இல்லை, அதாவது உங்களை வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே சமாளிச்சாப்புல. அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, லவ் பண்ணலாமா அப்படிங்கிறதே கேட்டு முடிச்சு இப்ப பிரியங்கா அவர்கள் வந்து அவர் நின்றுருக்காருன்னா பாத்தீங்களே. ஸோ அந்த லெவலில் வந்து பாத்தீங்கன்னா அதாவது உங்களை பிடிக்கும்னு தான் சொல்லியிருக்காரு பிரியங்காட்டே. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் மினிஸ்டர் அவரோட அங்க வந்து அவரோட ஆளுமையை வந்து காட்டுறாரு. அவர் வந்து இந்த நட்டி பறக்குன்னு கத்துறது போது அந்த எச்சி எல்லாம் போய் கேமரால படுது, ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படி சொல்லும் போது அந்த கேமரால போய் பட்டுருச்சு. அதெல்லாம் கூட பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் Diwakar அண்டு வினோத் அவங்களோட காம்போ வந்து பெரிய லெவலில் ஷேர் ஆச்சு. நீங்கள் வந்து அவர் பண்ணும்போது நீங்கள் கலாய்ப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது வீக்கில் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆனிச்சு. அதை வந்து வெளியில் நானே என்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து பெரிய லெவலில் ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. ஸோ அது மாதிரி நல்லா பண்ணுங்களே அப்படிங்கிறப்பல சொல்லியிருப்பாங்க. நான் விடமாட்டேன் நட்டி பறக்கன் அப்படிங்கிறத வந்து ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த வீக் வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறப்பல தோணுது. ஏன்னா அவங்க உள்ளுக்கு வந்து எல்லாத்தையும் ஒரு மாதிரி மாற்றி என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போய் இந்த ஹோட்டல் மூலியமாக அவங்களோட தனி திறமையை கொண்டாந்து அந்த ஸ்டாரை கொடுத்து மறுபடியும் பிடுங்கி என்னென்ன ஷோவில் வந்து கொண்டாட போகிறாங்களோ தெரியல. ஆனால் வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஸோ வந்து 4 வாரம் கடந்து 5வது வாரம் வந்துருச்சு. புதுசாக ஒரு 4 கண்டஸ்டன்ட் கப்பல்ஸ் வந்து புதுசாக வந்து இந்த சீசனை பொறுத்தவரையிலும் கப்பல்ஸாக வந்து சாண்ட்ரா அண்டு இவர் பிரஜின் அவர்கள் இறங்கியிருக்காங்க. அது மாதிரி இந்த ஹோட்டல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கக்கூடியதுக்கு வெளியிலேருந்து 3 பேரை கொண்டு கூட்டு வந்து விட்டுருக்காங்க. ஏன்னா ஷோ வந்து இவங்களால டேக் ஓவர் பண்ணி கொண்டு போக தெரியல. Diwakar அண்டு பார்வதிக்காகவே ஓரளவுக்கு இதாக இருக்க ஒழிஞ்சு மற்றபடி யாருமே வந்து அப்படியே சைலண்டாக ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒன்றுமே பண்ணாத மாதிரி தான் இருக்காங்க. அதனால இவங்க இறங்கியிருக்காங்க, வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.